இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்பு பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து க்ளீனிங் டிப்பு இருக்குது. நம்ம வீட்டில் கொசு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா கொசுக்களை எப்படி விரட்டலாம் அப்படி எளிமையான முறையில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதே நேரத்தில் ரொம்ப ஈஸியாக பாத்ரூம் எப்படி பள பளன்னு ஆக்கலாம், பளிச்சுன்னு ஆக்கலாங்கிற டிப் இருக்குது. வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். Welcome to my channel. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? நமக்கு அதுக்கு தேவை மெயின் பொருள்னு பார்த்தீங்கன்னா அரஸ்பதி தைலம் வேணும். இங்கே வந்து கைவு பூத்தின்னு சொல்லுவாங்க. அந்த தைலத்தை வச்சு தான் செய்வாங்க. உங்களுக்கு அரஸ்பதி வீட்டில் இருந்தால் இது ஒன்றுங்க, இல்லைன்னா கோடாலி தைலம். நான் வந்து இதைத்தான் யூஸ் பண்ண போகிறேன், அரஸ்பதி தைலம். அரஸ்பதி தைலம் தான் இந்த ஊர் இந்த ஊரில் வந்து கைவு புத்தின்னு சொல்கிறது. ஓகேயா? கிளிச்சாப் தைலம்லாம் இருக்கும்ல அது. அதுக்கப்புறம் coffee powder, filter coffee பவுடரோ instant coffee பவுடரோ ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. நான் வந்து ஃபில்டர் காஃபி பவுட்ரு தான் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு அகல விளக்கு, ப பழைய அகல விளக்கோ இல்லைன்னா பழைய கோப்பை மங்கு எது வேணாலும் எடுத்துக்கிறேங்கப்பா. எடுத்துக்கிட்டு நல்லா அது அதில் வந்து நல்லா ஒரு கரண்டி அளவுக்கு அந்த காஃபி பவுட்ரு அதில் போடுங்க. நல்லா குமிழாக வச்சுக்கிறோம் அதில். ஏன்னா இதில் நம்ம வந்து திரி வைக்க போகிறோம். ஓகே, குமிழாக வச்சுக்கிறோங்க. இப்போ காஃபி பவுட்ரையும் அரஸ்பதியும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அந்த கொசுக்களை விரட்ட போகிறோம். இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டு ரெண்டு பதிவு இருக்குது, நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இது ஈஸியாக இருந்தால் இதை செய்யுங்க, இல்லை செகண்ட் டிப் உங்களுக்கு ஈஸியாக இருந்தால் அதை செய்யுங்கப்பா. இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பரை வச்சோ இல்லை திரியோ வச்சு வச்சுக்கிறோங்க. இது வந்து
இந்த டிப்பு வந்து இந்த நாட்டு மக்கள் செய்கிற டிப்பு, இந்த நாட்டு மக்கள் இந்தோனேசியாக்கார மக்கள் செய்கிற டிப்பை தான் உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே கரப்பாம்பூச்சி டிப்பு காட்டினேன் பாருங்கள், அதே மாதிரி தான் இதுவும்.
டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா இப்படி இது பண்ணிட்டா உங்களுக்கு நல்லா திரி மாதிரி வந்துடும். அதை நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வைக்கணும். அதை நம்மளுக்கு டாஸ்க்கு, உள்ளுக்குள்ளே வைக்கணும். அதுக்கு முன்னாடி அரசுபதி தைலத்தை நல்லா அதை வந்து நனைச்சிக்கிறணும். இப்போ அரசுபதி தைலம் நல்லா இந்த மாதிரி மூடிலாம் இருக்குது பாருங்கள். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது இப்போ உள்ள அரசுபதி தைலங்கள். ஆரம்பத்தில் நம்மளுக்கு வந்து ஒரு பாட்டிலை வச்சு நம்ம ஹேண்ட்பேக்கில் கொண்டு போனோம்னா கீழெல்லாம் கொட்டிடும். இப்போ கொட்டுறதுக்கே சான்ஸ் இல்லை. நல்லா ஒரு பட்டன் மாதிரிலாம் இருக்குது. ஓகே, இதையும் ப்ரொமோட் வீடியோவா இல்லை டிஆர்பியான்னு கேட்காதியப்பா. சில பேர் டிஆர்பியான்னு கேட்குறீங்க, விளம்பரமானு கேட்குறீங்க, என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ஏன் அப்படிலாம் கேட்குறீங்கன்னு தெரியலை. நம்ம எந்த டிஆர்பியை வச்சுக்கிட்டு நம்ம சேனலை வச்சு நடத்துகிறோம், இல்லை எந்த இதை வச்சு நடத்துகிறோம்னு தெரியலைப்பா எனக்கு. சரியா, எனக்கு தெரிஞ்சதை நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்கு, அவ்வளோதான். அதுக்கு நீங்கள் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம்ல. அப்புறம் நம்ம அரசுபதி நல்லாவே ஊற்றிக்கிறோங்க. ஊற்றிக்கிட்டு இதில் வந்து நெருப்பு வச்சு விட்ருங்க. அது நல்லா எரியும். எரிஞ்சதோட கொஞ்சம் எரிஞ்சதோடு அதை அப்படியே அடைச்சி வச்சுருங்க. அந்த புகை வந்து உங்களுக்கு வீடு ஃபுல்லாக நல்லாவே பரவும். ரொம்ப நேரம்லாம் நம்மளுக்கு எரியாதுப்பா. இது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் தான் நம்மளுக்கு இது எரியுது. ஓகேயா?
இந்த இது அப்படியே மெதுவாக புகை வரும், நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அந்த கொசுக்களுக்கு வந்து இது வந்து பிடிக்காது, காஃபி பவுடரும் பிடிக்காது, இந்த ஆரஸ்பதி தைலமும் பிடிக்காது. அதனால் கொசு என்ன செய்யும், மயங்கி விழுந்துடும், இல்லைன்னா வெளியே போயிடும், அவ்வளோதான். மயங்கி கூட விழுகும். இந்த அளவுக்கு வருது பாருங்கள். அந்த திரி இது பண்ண தொட்டிக்குமே அந்த காஃபி பவுடர் அப்படியே பட்டு மெதுவாக வருது பாருங்கள். இது இது ஒரு வகையான டிப்பு. இன்னொரு டிப்பு இதே மாதிரி தான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு தேவை காஃபி பவுட்ரு வேணும், அப்புறம் ஆரஸ்பதி தைலம். ரெண்டு பொருள் தான். என்ன எக்ஸ்ட்ரா வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம வச்சுருக்குறோம், அவ்வளோதான். ஓகே, அதை ஃபுல்லாக நோண்டி எடுத்தாச்சு, பழசை ஃபுல்லாக எடுத்தாச்சு. கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சுருக்குறோம். இதில் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இது அந்த கம்ப்யூட்டர் சாம் சாம்பிராணியோடைய அந்த குழி இருக்குது பார்த்திங்களா, அதுக்குள்ளதுக்கு மட்டும் நீங்கள் போட்டுக்கிறோங்க. போட்டுக்கிட்டு ஆரஸ்பதி தைலத்தை நல்லாவே ஊற்றிக்கிறோங்க. ஆரஸ்பதி தைலம் இல்லைண்டா கொடாலி தைலம் ரெண்டில் ஏதாவது ஒன்று போடுங்கப்பா. ஆனால் ஆரஸ்பதி தைலத்துக்கு நல்லா ஒரு கொட்டு ஆகுது. நல்லா வந்து காஃபி போடுற நல்லா நனைச்சிக்கிறோங்க. நனைச்சிக்கிட்டு நெருப்பு வைங்க. நம்ம சாம்பிராணி போடுற மாதிரியே வச்சு விட்ருங்க. அது மெதுவாக அப்படியே எரிவாங்க. எரிஞ்சு வீடு ஃபுல்லாகவே இந்த காஃபி பவுட்ரு, இந்த சாம்பிராணி, அதுக்கப்புறம் ஆரஸ்பதி, இந்த மூணு நல்லாவே பரவும். நம்மளுக்கே தொண்டையை பிடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து இந்த மாதிரி சாம்பிராணியாக வேணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த டிப்பே ஃபாலோ பண்ணுங்கள். சூடம்லாம் வைக்கலாம்ப்பா. ஆனால் வந்து ரொம்ப நேரம் அது எரிய மாட்டேங்குது. அதனால் சூடத்தை வைக்க வேண்டாம். கற்பூரம் வச்சேன்டா இந்த காஃபி போட்டாலும் நீங்கள் நினைக்கலாம் கற்பூரம் வச்சு எரிக்கலாம், ஆனால் ரொம்ப நேரம் எரிய மாட்டேங்குது. அதை பார்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி ரெடிமேட் சாம்பிராணியாக இருந்தால் நம்மளுக்கு ஈஸியான ஒரு வழியாக இருக்குது. அதுதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ இது மெதுவாக அப்படியே வருது பாருங்கள். இதை கொண்டு போய் ஹால்லையோ இல்லைன்னா ஏதாவது ஒரு மூலையில் வச்சுருங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு கொசுக்கள் எல்லாமே உங்களுக்கு போயிடும், வராது. இந்த வாடைக்கு நம்மளுக்கே தொண்டையை பிடிக்குதுப்பா இது. இந்த பதிவு எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ அடுத்த பதிவு வந்து நம்ம டாய்லெட்டை எப்படி க்ளீன் பண்ணலாம், இந்த மாதிரி கரை பிடிச்ச டாய்லெட்டுன்னு பார்க்கலாம். நம்ம டாய்லெட்டுக்கும் பாத்ரூம் தரையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டிப்பு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவை நம்மளுக்கு வந்து இந்த பவுட்ரு ரெண்டு ரூபா பவுட்ரு இருந்தால் போதும். இது நல்லாவே அழுக்கு போகுதுப்பா. இது இதை வாங்கி வச்சுக்கிறோம் டாய்லெட் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஒரு டப்பா எடுத்துக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு இது போடுங்க, சபீனா பவுட்ரு ஒரு கரண்டி போடுங்க. உங்கள் டாய்லெட்டுக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கிறோங்க. இதில் நான் வந்து இன்னொரு மடங்கு செய்யணும். போட்டுக்கிறேங்க. சபீனா பவுட்ரு போட்டுக்கிறோங்க. மலேசியாவில் இருக்கிறவங்களா இருந்தால் அந்த சட்டி பாத்திரம் தேய்க்கிறதுக்கு ஜிப்பு வீம் இருக்கும்ல, அந்த பவுடரை எடுத்துக்கிறேங்கப்பா. ஒரு கரண்டி எடுத்துக்கிறேன். இந்தியா இந்தியாவில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா சபீனா பவுட்ரு எடுத்துக்கிறேங்க. ரெண்டுமே ஒன்று தான், பேருக தான் வேறு வேறு. ஓகே, இதுவும் சட்டி பாத்திரம் தேய்க்கிறது, அதுவும் சட்டி பாத்திரம் தேய்க்கிறது. அதுக்கப்புறம் அந்த ஒரு பேக்கெட் ரெண்டு ரூபா பேக்கெட் இருக்குல்ல வாஷிங் பவுட்ரு, அதை பிச்சு அதில் கொட்டிக்கிறேங்க. டாய்லெட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி உள்ள பேக்கெட்டுகளை வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு தடவைக்கு ஒரு பேக்கெட்டை போட்டு தேய்ச்சி கழுவிட்டா உங்களுக்கு நல்லா பள பளன்னு போய். இதில் வந்து நீங்கள் உப்பு பேக்கிங் சோடா நீங்கள் போட்டுக்கரலாம், எலுமிச்சம் சாறு கூட போட்டுக்கரலாம். ஓகே, இன்னும் விடாப்பிடியான கரைகள் உங்களுக்கு போகும். இப்போ இதை வந்து நம்ம டாய்லெட்டுக்கும் போட்டுட்டு தரைக்கும் தூவி விடணும்.
உங்கள் பாத்ரூம் வந்து கூடுதலாக அழுக்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இந்த பவுட்ரு, இந்த வாஷிங் பவுட்ரு ஒரு பேக்கெட் எடுத்துக்கிறங்க, ஒரு கரண்டி எடுத்துக்கிறங்க. அப்புறம் எலுமிச்சம் சாறு ஒரு கரண்டி எடுத்துக்கிறங்க, உப்பு ஒரு கரண்டி எடுத்துக்கிறங்க, பேக்கிங் ப சோடா ஒரு கரண்டி எடுத்துக்கிறங்க. அப்புறம் வீம் பவுடர் அப்படி இல்லைண்டா சபீனா பவுட்ரு ஒரு கரண்டி எடுத்துக்கிறங்கப்பா. எடுத்து மிக்ஸ் பண்ணி போட்டுருங்க. வந்து வாஷிங் பவுடரும் சபீனா பவுடரும் மட்டும்தான்ப்பா போடுறேன். சரியா? உங்கள் பாத்ரூம் சைஸுக்கு தக்கன நீங்கள் வந்து கூட்டிக்கிறங்க, குறைச்சிக்கிறங்க அந்த ஒரு கரண்டிங்கிற அளவை. இதை மட்டும் நல்லா தேய்ச்சி கழுவியாச்சு. இதுவே சூப்பராக தான் போகுது. உங்களுக்கு ரொம்ப கரையாக இருந்துச்சு, ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற மூணு பொருளையும் சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவிடுங்க. ஒரு தடவை நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சிட்டோம், இன்னொரு தடவையும் தேய்க்கணும். அதுக்கெல்லாம் நம்ம தரையை தேய்ச்சிட்டு அந்த அந்த கொஞ்சம் நேரம் ஊறின பிறகு இன்னொரு தடவை ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுடைய டாய்லெட் நல்லா க்ளீன் ஆயிரும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.
இப்போ நான் வந்து நின்றுக்கிட்டு தேய்க்கிற ப்ரெஷ்ஷை வச்சு தான் நான் தேய்க்கிறேன். எல்லாமே இதே பொருள் தான், இந்த வாஷிங் பவுட்ரு, அதுக்கப்புறம் சபீனா பவுட்ரு, இது ரெண்டையும் தான் போட்டு நான் வந்து தேய்க்கிறேன். இந்த மதில் இதெல்லாம் உங்களுக்கு ஈஸியாகவே தேய்ச்சிடலாம். எவ்வளோ இதுக்கும் நீங்கள் வந்து தேய்ச்சிக்கிறலாம். உயரம் வரைக்குமே உங்களுக்கு போகும். சூப்பராக உங்களுக்கு க்ளீன் பண்ணிடலாம், கையே வலிக்காமல். இந்த ப்ரஷ் ஒன்று வாங்கி வச்சுக்கிறேங்க. இப்போ இது ஊரில் வந்து நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து இரநூறுபா தான். இது நான் ஊரில் தான்ப்பா வாங்கினேன். போன தடவை ஊருக்கு பெருக்கில் வாங்கினேன். சரியா? இப்போ தரையை தேய்ச்சாச்சு. இதுக்கப்புறம் டாய்லெட்டை க்ளீன் பண்ணிக்கிறேங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ப்ரஷ்ஷை வச்சு நல்லா தேய்ச்சிக்கிறேங்க. ஒரு தடவை நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ப்ளஸ் பண்ணி விட்ருங்கப்பா. அந்த மேலே எல்லாம் சுற்றி சுற்றி எல்லா இடமும் ஸ்பாஞ்ச் வச்சு அந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிக்கிறேங்க. இது வந்து நம்ம வந்து தேய்ச்சி கழுவியாச்சு, முடிஞ்சிருச்சு. நம்ம பொருள் வந்து குறைவாக தான்ப்பா போட்டிருக்குறோம். ரெண்டே ரெண்டு பொருள் தான் போட்டிருக்குறோம். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் நான் சொன்ன பொருளை போட்டுக்கிறோங்க. இன்னும் இன்னும் நல்லா கரைகள் நல்லா சூப்பராகவே உங்களுக்கு போகும்.
பாத்ரூம் கல் வந்து ரொம்ப மங்கி போய் கிடந்துச்சுப்பா. தரக்கல் எனக்கு பார்த்துட்டு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா அந்த மங்கி போய் கிடந்ததை உங்களுக்கு நான் வீடியோ எடுக்க முடியலை, மறந்துட்டேன் வீடியோ எடுக்க. சரியா? இது காலையில் விடிய காலத்தில் பாத்ரூமை கழுவி வீடியோ எடுத்தேன்ப்பா. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை ஏதோ உங்களுக்கு வீடியோ எடுத்துருக்கிறேன், நீங்களும் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, ஹாட் வாட்டர் இருந்து இருக்கும்ல, இருந்துச்சு அப்படின்னா பைப்பை திறந்து அந்த ஹாட் வாட்டரை வந்து நல்லா தண்ணியை ஊற்றி விடுங்க. உங்களுக்கு மழை மழை சீசனுக்கு வந்து இது உங்களுக்கு நல்லா சீக்கிரமாகவே அந்த ஈரம் இல்லாமல் உங்களுக்கு சீக்கிரமாகவே காஞ்சிரும். அதுக்காண்டி ஹாட் வாட்டர் இருந்துச்சுன்னா ஊற்றி விட்டு நல்லா அந்த ப்ரெஷ்ஷை வச்சு நல்லா வலிச்சு விட்ருங்க. எவ்வளோ பளபளன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? மங்கி போய் கிடந்த பாத்ரூம் எவ்வளோ பளபளன்னு போயிருக்கு இந்த ரெண்டு பொருளில். நம்ம எக்ஸ்ட்ரா இன்னும் ஒரு மூணு பொருளை போட்டோம்னா இன்னும் சொல்லவே வேண்டியதில்லை. அப்படியே முகத்தை பார்க்கலாம், அந்த அளவுக்கு பளபளன்னு போயிடும். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஆ செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இதுக்கு மேலே எசிட் பவுடரை கொஞ்சம் தவிர்த்துக்கிறங்கப்பா. எசிட் பவுடர் முடிஞ்ச அளவு பாத்ரூமுக்கு யூஸ் பண்ணாதீங்க, எதுக்குமே யூஸ் பண்ணாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாமா? Bye, see you.